எங்கள் ஊரில் அகஸ்தியம் பள்ளிங்கிற ஊரில் குடிகொண்டிருக்காரு அந்த அகஸ்திய முனி. அவர் அங்கே நின்று சிவபெருமானை பார்க்குறாரு. சிவபெருமானும் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம் திருமறைக்காடு வேதாரண்யம். அந்த அந்த கடவுளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த கோயிலுக்கு எத்தனை பேர் போகிறாங்க? அங்கே இருக்கிறவங்களே போகிறாங்கன்னா தெரியல. கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து நான் வந்து சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா எனக்கு கடன் அடையும். ஆனால் கடன் அடையணும்னு பரிகாரம் பண்ணுறாங்களே தவிர சம்பாதிக்கணும்னு ப பரிகாரம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்பா அம்மா சேர்த்ததை கொண்டு போய் ஒரு முதல் போட்டு சில பேர் ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு சப்போர்ட் பண்ணது, ஒரு பத்து பேருக்கு பண்ணலாம், நூறு பேருக்கு பத்து பேர் பண்ணலாம், தொண்ணூறு பேர் நஷ்டம் தாங்க.
எதுக்கெடுத்தாலும் பரிகாரம் சொல்லி அதன் மூலியமா பிரச்சனை இன்னும் தீவிரமாகுதுல்ல சார், அதை பற்றி என்ன?
அது நீங்கள் என்னென்ன நல்லது செய்கிறீங்களோ, புண்ணியம் செய்கிறீங்களோ, இந்த புண்ணியம் செய்யக்கூடிய அத்தனை நிகழ்வுக்கும் பின்னாடி ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குமா. ஒரு ஆலமரத்தை நடுங்கன்னு கொண்டு போய் சிவன் கோயிலில் வைக்கிறோம். ஆலமரம்லாம் நடக்கூடாது, பக்கத்து வெள்ள அவன் வேலை. ஏய் அதுவுமே சிவன் கோயில் இடம் தானடா, எப்படி எவ்வளோ பெரிய கர்மாவை சேர்க்குறாங்க நீங்கள். இதுதான்
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். ஏஎல்பியில் படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
காலத்தை பற்றி பேசும்போது எனக்கு இன்னொரு கேள்வி, இன்னொரு பதில் ஒன்று வந்துச்சு. என்ன அப்படின்னா, சில கோயில்கள் பிரகாசமாக இருக்கும், சில கோயில்கள் பிரகாசம், அதாவது என்னென்னா அந்த மக்கள் கூட்டம் இல்லாத மாதிரி இருக்கும். அது என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இதுக்கு என்ன மூர்த்தி இப்படி ஒருத்தருக்கு? அதுக்கு நான் அந்த அந்த உதாரணம் இல்லாமல் நான் வேறு ஒரு உதாரணம் சொன்னேன் என்னுடைய நண்பர்கிட்ட. என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் அவள் துபாயில் இருந்தேன். என்னென்னா அந்த துபாயில் போகும்போது பாலைவனத்தில் போகும்போது பூங்கா மாரி இருந்துச்சு ஒரு இடம், ஒரு பில்டிங் சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு துபாயில். அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பா தார் பாலை பாலைவனத்துக்கு போனோன்னு அப்படியே வெறும் புழுதி காற்று அடித்து கண்ணுக்கு அதெல்லாம் நிற்க முடியலை. இதுக்கு என்ன மூர்த்தி மெய்மொழிகள்னு சொல்லி அந்தந்த இடத்துக்கு போகும்போது ஒரு ஒரு கதை கதையோ மாதிரியோ இல்லை கட்டுரை மாதிரியோ இல்லைன்னா வார்த்தைகளாக ரெண்டு ரெண்டு வரியில் எழுதுறது. இங்கே வந்து விட மாட்டேங்கிறடா, பேசாமல் இருங்க அப்படின்னு. இவையும் இடமும் காலத்திற்கு உட்பட்டவை தான். இவையும் இடமும் காலத்திற்கு உட்பட்டவை தான். அப்படின்னா பக்கத்தில் இருக்க பூங்கா இருக்குது, பக்கத்தில் அப்படியே இப்போ five star hotel seven star hotel ஜொலிக்குது, அப்படியே தங்கத்தில் மின்னுது துபாய். இன்னும் பக்கத்தில் போனால் வெறும் மண், அப்படி அப்படியே வெறும் பரப்பாக இருக்குது. இப்போ இந்த இடம் நல்லா இருக்கணும்னு இந்த இடத்துல இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு இப்படி இவ்வளோ பொக்கிஷம் மாதிரி இருக்கணும், இந்த இடம் பில்டிங்காக இருக்கணும், இந்த இடம் இப்போ அதுவும் காலத்துக்கு உட்பட்டவை பாருங்களேன். இப்போ அதுக்கு பரிகாரங்க பண்டியில் பாருங்கள், அது இன்னும் ஒரு பத்து வருஷம் வச்சு மாறலாம், இல்லை இருபது வருஷம் மாறலாம், மாறாம கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். அது காலத்திற்கு உட்பட்டுருவோம். அப்போ எல்லாமே எப்படியும் கோவில் உள்பட கடவுள் உட்பட சாமி உள்பட எல்லாமே காலத்துக்கு உட்பட்டவை தான். அதுக்கு நேரம் வரும்போது பிரகாசமாக வெளிச்சம் வரும். அதுக்கு பிரகாசம் இல்லைன்னா அமைதியாக அப்படியே மௌனத்தில் அப்படியே அது இப்போ அதிரங்க பெருமாள் கோயில் போனீங்கன்னு வச்சுக்கலாம், அமைதியாக அப்படியே நிஷ்ட தியானத்தில் இருப்பார் அவர், அவ்வளோ அழகாக இருப்பார். நீங்கள் யாராச்சும் போனால் போவாங்க, அந்த பக்கம் போனால் அவ்வளோ பெரிய கோயில் திருமறைக்காடு. எங்கள் வேதாந்த சிவனும் பார்வதியும் திருமண குளத்தில் காட்சி கொடுப்பாங்க. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆரத்தி காமிக்கும் போது தான் தெரியும் அந்த சிவனும் பார்வதியும், அதாவது சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம். அகஸ்திய முனி வந்து எல்லா தேவர்களும் வந்துட்டாங்க லோகத்துக்கு. அப்போ வந்து தென்கைலாயம் தென் தென் தெற்கு பக்கம் எல்லாமே மேடாக இது இப்படி எல்லாமே இங்கே வந்துட்டாங்களே, யாரையுமே போக முடியாத, இப்படி பண்ணுறீங்க அப்படின்னோடனே அகஸ்திய முனிவர் அனுப்பு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் என்ன பண்ணுவார், நீ தெற்கு பக்கம் போய் இன்னும் சமணம் ஆகிடும் அப்படின்னோடனே தெற்கு பக்கம் வந்து எங்கள் ஊரில் அகஸ்தியம் பள்ளிங்கிற ஊரில் குடி கொண்டிருக்காரு அந்த அகஸ்திய முனி. அவர் அங்கே நின்று சிவபெருமானை பார்க்குறாரு. சிவபெருமானும் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம் திருமறைக்காடு வேதாரண்யம். அந்த அந்த கடவுளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த கோயிலுக்கு எத்தனை பேர் போகிறாங்க, அங்கே இருக்கிறவங்களே போகிறாங்கன்னா தெரியல. அது அதான் பார்த்தாலே போதும். நீங்கள் அந்த கோயிலுக்கெல்லாம் போகணும். ஏன்னா கோயில் என்னென்ன எல்லாமும் அந்த காலத்துக்கு உட்பட்டவை தான். ஒரு நேரம் வரும்போது அப்படியே சொல்லிக்கும், ஒரு நேரம் வரும்போது யாரும் ஒருத்தர் நாலு பேர் போகலாம், நாற்பது பேர் போகலாம், நானூறு போகலாம், நாலாயிரம் பேர் போகலாம். அதுமாரி மனிதனோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அது போங்க. என்னென்னா வேண்டுதல் என்னென்னா தெளிவாக இருக்கணும். நான் கடன் வாங்க போகிறேன்னா இப்போ நோய் நம்மள்கிட்ட இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளை மீறி வர்றது. யாரோ ஒருத்தர் கொண்டாந்து வருவாருன்னா அது நான் பொறுப்பு கிடையாது. நீங்கள் என் மேலே வண்டியை கொண்டாந்து விட்டீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது. நான் வண்டியை கொண்டு விடக்கூடாதுன்னு தான் இருக்கே தவிர இந்த மாதிரி எதுக்கு பரிகாரம்னா நீங்கள் கொண்டாந்து விடாததுக்கு பரிகாரம் பண்ண முடியாது. நீங்கள் உங்களுக்கு எப்படி, நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் பரிகாரம் பண்ண முடியும்? எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கலாமே தவிர நம்ம எவ்வளோ தூரம் கவனமாக இருக்கிறோம்லோ அவ்வளோதான். ஒம்பது மணிக்கு போகக்கூடாதுன்னு இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒம்பது மணிக்கு போகாமல் இருக்கிறது தான் நல்லது. இதுதான் பரிகாரம். இல்லை இல்லை நான் ஒம்பது மணிக்கு போவேன், எனக்கு வந்து தண்ணி குடிச்சுட்டு யாரையும் பைக்கில் கொண்டாந்து விடக்கூடாதுன்னா அது எப்படி யாரோ ஒருத்தர் கொண்டாந்து விடுவாங்க தான் போவாங்க தான். இது இது சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு ஜாதகங்கள் அணுக வேண்டும் என்னை பொறுத்தளவுக்கு. இல்லை நான் அப்படியெல்லாம் கிடையாது, நான் அப்படியெல்லாம் எல்லாத்தையும் மாற்றிடுவேன் அப்படின்னாலும் பொய், எல்லாத்தையும் மாற்ற முடியாதுனாலும் பொய். அதை விட்டு எது எதுக்கெல்லாம் நீங்கள் சாமி கடவுளை கும்பிடுங்க, பிரார்த்தனைகள் கரெக்டாக வைங்க, அதேமாதிரி வேண்டுதலை சரியாக வைங்க. இதெல்லாமே நம்மளோட தெளிவாக இருக்கணும். கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து நான் வந்து சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா எனக்கு கடன் அடையும். ஆனால் கடன் அடையணும்னு பரிகாரம் பண்ணுறாங்களே தவிர சம்பாதிக்கணும்னு ப பரிகாரம் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு அதுதான் கேள்வி. எனக்கு கம்மல், நான் வந்து நான் எதுவும் பேசுறது உங்களுக்கு எனக்கு எனக்கு இல்லை, நான் ஏதாச்சும் வித்தியாசம் பேசுகிறேன்னா நீங்கள் கூட கேளுங்க என்கிட்ட.
கரெக்டு தான் சார். எல்லாருமே கடன் தீரணும்னு தான் பரிகாரம் பண்றாங்களே தவிர சம்பாதிக்கணும்னு பண்றது இல்லை.
நான் சம்பாதிக்கணும், ஆ சம்பாதிக்கணும். எனக்கு இன்னும் ஒரு நிறைய கிளைண்ட்டு கொடுங்க. ஏஎல்பியில் நிறைய ஜாதகம் பார்க்க வரவங்க வாங்க, படிங்க, நிறைய படிங்க, எல்லோரும் நல்லா சம்பாதிங்க, நிறைய பேர் உங்க அவங்கவுங்களும் உணருங்க. உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்கோ. காய்கறியோட வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெல்டிங் பட்டர் வச்சுருக்காரு. வெல்டிங் பட்டர் வச்சுருக்கிறவர் என்னென்னா அவர் ஒரு ரோஜா பூ விற்கிறாரு. ரோஜா பூ விற்கிறவர் இது சம்மந்தமே இல்லாமல் பொருளை மாற்றி மாற்றி விற்றுக்கிட்டு, அது எல்லா பாட்டிலும் எல்லா மூடியும் ஒன்று தான். ஆனால் எந்த பாட்டிலுக்கு எந்த மூடி மூடணும்னு தானே கடவுள் படைச்சிருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செஞ்சுக்கிட்டு, எனக்கு எதை பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு அப்படியெல்லாம் செய்யவே கூடாதுங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். அதுதான் எனக்கு எது எனக்கு இது ஏன் நான் மறுபடியும் இதை பேசுகிறேன் அப்படின்னா, இந்த இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்கள் வழி தவறி போகிறதுக்கு இதுதான் பெரிய காரணம். என்னென்ன தெரியாமல் ஆசைப்பட்டு நம்ம உடனே அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், அப்பா அம்மா சேர்த்ததை கொண்டு போய் ஒரு முதல் போட்டு அதை போய் க சில பேர் ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு சப்போர்ட் பண்ணது, ஒரு பத்து பேருக்கு பண்ணலாம், நூறு பேருக்கு பத்து பேர் பண்ணலாம், தொண்ணூறு பேர் நஷ்டம் தாங்க.
ம்.
அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்துருப்பார், நூறுரூவா இரநூறுவா ஐநூறுரூவா டீ குடிச்சிருக்க மாட்டார், சாப்பிட்ருக்க மாட்டார். அவர் உண்மையிலே ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தர் போலீஸ்காரர் பையன், அவர் அப்பா லஞ்சமே வாங்க மாட்டார் போலீஸில்.
ம்.
பிஎஃப் அந்த பணம் அந்த வேலை பணி முடிவு பண்ணி அந்த பணி பயன் வந்து பணம் வந்துச்சு, வாங்கி ஒரு தொழிலில் போட்டார். ரெண்டே வருஷத்தில் மொத்தமும் காலி. அறுபது வருஷம் வாழ்க்கை என் கண்ணுக்கு முன்னாடி வீணாக பண்ணிச்சு பாருங்க.
ம்.
நான் மாற்ற முடியாது பாருங்க. நானே அதாவது காலம் கடந்து இந்த அனுபவங்கள் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு என்ன சொல்லுங்கள், நாளைக்கு இந்த இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே வர்றவங்க அவசரப்பட்டு ஒரு தொழில் தொடங்கும் போது, ஏன்னா இதுதான் பரிகாரமாக எடுத்துங்க. நீங்கள் போய் வேலை பாருங்கள்.
ம்.
நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக போய் மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு என்ன ட்ராயிங்குன்னு ட்ராயிங்கை பாருங்கள். இல்லை வந்து கார் கம்பெனியில் போய் வேலையை பாருங்கள். ஒரு ஒரு மூணு மாதம் பாருங்கள், ஆறு மாதம் பாருங்கள், ஒரு வருஷம் பாருங்கள். அது பிடிக்கலையா உங்களுக்கு ட்ராயிங்கில் போய் ஒரு ஆறு மாதம் வேலையை பாருங்கள். அது பிடிக்கலையா மெக்கானிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு ஆறு மாதம் வேலை பாருங்கள். வேலையே பார்க்காம ஒரே நாளில் வந்து அப்படியே வந்து கனவுகள் நடக்குமான்னு நடக்காதில்ல. நான் உடனே நான் அந்த ஷோரூம் பண்ண போகிறேன், இந்த ஷோரூம் பண்ண போகிறேன், அப்படி வைக்க போகிறேன், இப்படி வைக்க அப்படின்னு நடக்காது. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்களேன். ஏன்னா அவங்க அப்பாவோட உழைப்பு எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, நீங்கள் அப்பாவோட உழைப்பு வந்து தயவு செய்து நீங்கள் யார் தொழில் தொடங்கினா உங்கள் உழைப்பில் தொடங்கிக்க, அது உன்னோட கூட போயிடட்டும். ஏன்னா அப்பா சேர்த்து வச்சது உனக்கு பின்னாடி உன் பிள்ளைகளுக்கு பயன்படட்டும்.
ஆமா.
ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஒம்பது ஏக்கர் விற்று என் பையனை படிக்க வச்சேன், ஒரு கிரவுண்டில் இடம் வாங்கி வீடு கட்டிட்டான்னு. இது எதுக்குங்க? நம்மளுடைய நிகழ்வுகள் பாருங்களேன். எதுக்கு அதை விற்காம வச்சிருந்தாலே பெரிய நீ கோடீஸ்வரன் தானையா. எங்கள் ஊரில் நடந்ததுங்க.
ம்.
அந்த பேர் நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை, ரொம்ப கஷ்டம்.
சரி.
அதுவும் இருபது வருஷம் கழிச்சு கட்டினாருங்க அந்த பையன்.
ம்.
அந்த இருபது வருஷத்தில் அந்த ஒன்பது ஏக்கர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடம் விற்கும்போது நான் தான் கூட இருக்கிறேன். அதுதான் எனக்கு கோவம். எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறேன், நான் எனக்கு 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 என்ன தெரியும், என்ன காசு கேட்குறாங்க, நான் வாங்கி கொடுக்குறேன், நான் நின்றுக்கிட்டு சின்ன பிள்ளை வாங்கி கொடுக்குறோம், பேசுகிறாங்க, விற்கிறாங்க, வாங்குறாங்க, முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ அந்த இடம்லாம் ஒரு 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 ஏக்கர் எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படி போகுது, அவ்வளோ ரேட்டு போகுது எனக்கு.
ஆமா.
அப்படியே அந்த இடம் போகும்போது எனக்கு மனசு வலிக்கும், அடப்போவே இப்படியெல்லாம் இடத்த விற்றுட்டியே, நீ படிக்காமலே பேசாமல் வீட்டில் இருந்தாலே உனக்கு இதே சாப்பாடு போட்டிருக்குமே, அதுக்கு எதுக்கு ஒரு கிரவுண்டில் இடம் வாங்கி கட்டினிட்டு என் பையன் கட்டிட்டான் அப்படின்னு ஒரு அதை விட்டு இது பரிகாரங்கள்ங்கிறது வந்து அவரவர் வாழ்க்கையில் அவரவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த முடிவுகள் வந்து தெளிவாக இருக்கிறது நல்லதாக கெட்டதான்னு அவங்கவுங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணும்.
ம்.
நான் சரின்னு சொல்கிறதுக்கோ தவறுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அவரவர் பரிகாரம் செய்யும்போது எதுக்கு வேணும் எதுக்கு வேண்டாம்.
ம்.
ஒரு நிகழ்வு தேவைப்படுது, உதாரணமாக வந்து குழந்தை இப்போ பிறக்காது, ரெண்டு வருஷம் கழிச்சு பிறக்கும், இல்லை இப்போ பிறக்கும்னா ஐவிஎஃப்பில் பிறக்கும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் வந்து ஒரு நாலு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுங்கள், இல்லைன்னு பண்ணாதீங்க.
ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
பிறக்கவே பிறக்காது அப்படின்னா அது செலவே பண்ணாதீங்க. இப்போ குருவோ சனியோ ரெண்டுலேயோ பத்துலேயோ இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்காது தம்பி. ஏழு பிள்ளைக்கணும் ரெண்டு குரு ரெண்டுலேயோ பத்துலேயோ குருவோ சனியோ சம்மந்தப்பட்டால் குழந்தை பிறப்பே கிடையாது. அப்போ தயவு செய்து நீ செலவு பண்ணாத. இதுக்காக நீங்கள் வந்து தத்து பிள்ளை மாதிரி ஒன்று எடுத்துங்க.
ம்.
அது வந்து இப்பொழுதுக்கு அதுதான் அமைப்பு. இவ்வளோதான் விஷயம். இதோட சொல்லி இதுதான் பரிகாரம்.
ம்.
இல்லைங்க இப்போ இப்போ இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பிறந்துருமா? ரெண்டு வருஷம் இல்லை, இருபது வருஷம் கழிச்சு கூட பிறக்காது. முப்பத்தாறு வயசு முடிஞ்சிருக்கணும். முப்பத்தேழாவது வயசில் ஏஎல்பி லக்கணம் இப்படி போணுச்சுன்னா நான் தெளிவாக சொல்லிடுவோம், அது வராதிங்க, மெனக்கெடாதீங்க, எங்கள்கிட்ட வராதிங்க, நடக்காது.
ம்.
வேணா நீங்கள் வந்ததுக்காக இன்னும் ஆறு மாதம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
ம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கணவன்கிட்ட பிரச்சனை இருக்குது, மனைவிட்ட பிரச்சனை இருக்குது. கணவன்கிட்ட பிரச்சனைனா நீங்கள் வந்து இது இது ஸ்பெம் வாங்கி தான் ஆகணும். கருமுட்டை பெண்ணுகிட்ட இருக்குது, கருமுட்டை வாங்கி தான் ஆகணும். கருமுட்டைக்கு நீங்கள் வாங்கி பார்த்து பண்ணிங்க.
ம்.
இது சம்மதம்னா நீங்கள் பண்ணீங்க. இல்லை நீ கருமுட்டை இங்கேருந்து உருவாகணும்னு உருவாகாது. அது எப்படி நீங்கள் கருமுட்டை உருவாகிறதெல்லாம் எப்படி ஆகும்? எங்கே அது என்ன கடவுளாக கொடுத்தது? அது ஒரு பூரிப்பு தன்மையில் வரக்கூடியது, ஒரு சந்தோஷத்தில் வர்றது. ஒரு கணவன் மனைவி இணையும் போது சந்தோஷத்தில் வர்றது அந்த கருமுட்டையும் அந்த ஸ்பெம். அதை போய் நம்ம எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி சேர்த்தெல்லாம் வச்சிட முடியாது. அது சாதாரண நடக்கக்கூடிய விஷயம். அது இயற்கையாக கொடுக்கக்கூடிய நிகழ்வு.
ம்.
அது அது நடக்கும்னா வெயிட் பண்ணலாம், நடக்காதுன்னா வெயிட் பண்ண வேண்டாம். வேலை கிடைக்கும், இன்னும் ஒரு வருஷம் ஆகும்ப்பா, நல்ல வேலை கிடைக்காது, கிடைக்கிற வேலைக்கு போ. இதுதான் உனக்கு பரிகாரம். இல்லை இல்லை இன்றைக்கே வேலை கிடைச்சிரும், நீ தலைங்கலன்னாலும் வேலை கிடைக்காது.
ம்.
எப்படி இன்றைக்கி உடனே தலை எப்படி போய் கடவுளை இப்போ நம்ம பண்ணதுக்கு தான் நம்ம நேற்று கோச்சிக்கிட்டு அது சண்டை போட்டது, மேனேஜர்கிட்ட கோச்சிக்கிட்டு சண்டை போட்டது, நேற்று சரியாக வேலை செய்யலை, ஒரு மாதம் வேலை செய்யலை, அதுக்காக தான் நம்மளே வேலையை விட்டு தூக்குனாங்க. அப்புறம் எப்படி நமக்கு வேலை கொடுப்பான்? எப்படி கொடுப்பான்?
தரமான.
அதை விட்டு இதுதான் பரிகாரம். அதை விட்டு பரிகாரங்கள் எல்லோரும் உணர்ந்துக்கிட்டு காலத்தையும் நேரத்தையும் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். காலம் நம்ம கையில் இல்லை, நேரம் என் கையில் இருக்குது. நேரம் நம்ம வாட்சி கட்டுறோம்ல, காலைல ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி பார்க்குறோம்ல, காலைல சூரியன் வந்து ஆறு மணிக்கு உதிக்கும், அதை நம்ம மாற்ற முடியாது. நான் அந்த சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கிறேன்னா சூரியன் உதயத்துக்கு பின்னாடி எழுந்திருக்கிறாங்கிறது என் கையில் இருக்கக்கூடிய நேரம். அதுதான் என்னைய நான் மாற்றும். அது மட்டும்தான் பரிகாரம்.
கண்டிப்பாக சார். பரிகாரம் பற்றி ஒரு முக்கியமான விளக்கம் நீங்கள் கொடுத்தீங்க. ஆனால் சில ஜோதிடர்கள் வந்து எதற்கெடுத்தாலும் பரிகாரம் சொல்கிறாங்க. நம்ம சேனல்லையே வந்து சுகி சிவமையா வந்து ஒரு வீடியோவில் பேசியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடர் வந்து அவர்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. அவருக்கு வந்து வெளி வெளியூரில் பெங்களூரில் வேலை மாறுற மாதிரி இருக்கும் போல். இவரும் வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க வேலை கிடச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே அவர் பெங்களூருக்கு வேலையும் கிடச்சிருச்சு. ஆனால் போன ஒரு மூணாவது நாள்லேயே அவங்க பையன் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்களாம். அப்போ தான் இந்த ஜோதிடர் வந்து திரும்ப ஜாதகம் எடுத்து பார்த்துருக்காரு.
அவர் வெளியூர் போனால் பையனுக்கு அதனால் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு இருக்குன்னு, அதுலேருந்து நான் வந்து பரிகாரமே சொல்கிறதில்ல அப்படின்னு சுகிசிவம் ஐயாட்ட அந்த ஜோதிடர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் பரிகாரம் சொல்லி அதன் மூலியமா பிரச்சனை இன்னும் தீவிரமாகுதுல்ல சார், அதை பற்றி என்ன?
அது அது தனியாகவே ஒரு நாள் பேசுவோம். ஏன்னா அது அது கொஞ்சம் கரடு முரட்டாக தான் பேசணும். ஏன் அப்படின்னா நீங்கள் விதிக்கப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது, இதை மாற்றுறதுக்கு நீங்களும் நானும் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக போகிறதுக்கு தான் நம்ம நல்லா. அதுக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ தான தர்மம் பண்ணுறீங்க, நாலு பேர் சாப்பாடு போடுறீங்க, நாலு பேர் தண்ணி கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு உதவி செய்கிறீங்க. அதாவது தண்ணி தான் வாங்கி கொடுக்கணும், சாப்பாடு தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் ஏதோ நாலு பேர் எப்பா ஒரு சிகரெட் அடிக்கிறான், ஏ சிகரெட்டெல்லாம் அடிக்காதப்பா, அது நுரையீரலுக்கு பாதி, இது ஒரு யதார்த்தம் நீங்கள் சொல்லிட்டு போக போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் இது மண்டையிலே ஏற்றிருக்க மாட்டீங்க. இது உங்களை வந்து இவ்வளோ தூரம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, இவ்வளோ தூரத்தை உங்களை அறியாமல் என்ன பண்ணியிருப்பார், அது நீங்கள் இதை செய்கிறீங்களான்னு உங்களுக்கு ஒரு நான் வாய்ப்பு கொடுக்குறேன், நீங்கள் அதை செஞ்சீங்க. இப்போ தண்ணியெல்லாம் அடிக்காதப்பா, அது கல்லீரல் போய் பாதிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்கன்னு வச்சுங்களேன். இது தெரிஞ்சோ தெரியாமலேயோ அவன்கிட்ட சொல்லிட்டுறீங்க, அவன் கேட்குறாங்க கேட்கல, அதை விட்டுருங்க. நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அந்த ஒரு நிகழ்வுக்கு நான் உனக்கு ஒரு பதில் தரேன்னு சொல்லி கடவுள் என்ன பண்ணுது, உங்களுக்கு ஒரு பரிகாரத்தை கொடுக்குது. பரிகாரத்தை கொடுக்குதுன்னா, எப்பா இதை வாங்காதப்பா அந்த சொத்தை அப்படின்னு என்ன பண்ணுவார், ஜோசியர் சொல்லலாம், உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லலாம், ஏன் உங்கள் வீட்டில் உள்ளவங்களே சொல்லலாம், இப்போ இந்த இடம் எனக்கு இன்னும் செட் ஆகலை வேண்டாம்ப்பா. இது இது நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்னென்ன நல்லது செய்கிறீங்களோ, புண்ணியம் செய்கிறீங்களோ, இந்த புண்ணியம் செய்யக்கூடிய அத்தனை நிகழ்வுக்கும் பின்னாடி ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குமா. பாவம் செய்கிறது இருக்குது, பாவ புண்ணியமெல்லாம் அப்புறம் விட்டுருவோம். அதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கல்ல, எதிர்பாராமல் ஏதோ ஒரு வார்த்தைகள் சொல்கிறீங்க, நல்ல வார்த்தை, ஏதோ எதிர்பாராமல் நாலு பேர் சாப்பாடு போடுறீங்கல்ல, இப்படி ஒரு நிகழ்வு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தைகளை ஏதோ ஒரு ரூபத்தில் எங்களுக்கு வந்து சேரும். அந்த இதை தான் நம்ம வந்து அதை ஏற்றுக்கணுமே தவிர, இது பரிகாரம் பண்ணுறாங்க, என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் அதான் சொன்னேன். அதை பற்றி பேசுகிறேன்னா எனக்கு ஒரு ஒரு காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் தான் உங்களுக்கு முடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஐம்பது ஒரு இருபது பதினஞ்சு மணி நேரம் நான் உங்கள்கிட்ட பேசணும். ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் சென்னையில் பெரிய ஒரு பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி. நான் வெளிநாடு போயிட்டேன் வெளிநாடு போயிட்டேன் போன ஏதோ அன்றைக்கி ஏதோ ரோமிங் எடுக்கலையே என்னமோ ஃபோன் அடித்து பார்த்தோம் எடுக்கணுன்னே ஏதோ அவசரமாக என்ன பண்ணணும், இப்படி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ட்டு. இப்போ நான் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தானே, இப்போ நம்ம இல்லைன்னா கம்மல்கிட்ட பார்ப்போம், இல்லை ராஜ யாரோ ஒருத்தர்கிட்ட பார்ப்போன்ட்டு போயிட்டாங்க. சிலர் போனோடனே கடை கடை கடைன்னு எழுதிட்டார். பசுமாடு கண்ணுக்குட்டி, பசுமாடு கோதானம் பண்ணணும், பசுமாடு கண்ணுக்குட்டியோடு வரணும் ஒன்று. அது எவ்வளோ, நாற்பத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரும் பீஸு. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு தீவனத்துக்கு வில்லு வைக்கோல் வாங்கி கொடுக்கணும். அப்புறம் வந்து அங்கே வந்து சாமிக்கு வந்து அங்கே வச்சுருக்க சாமிக்கு வந்து திருமாங்கல்யத்தில் தா தங்கத்தில் தாலி வாங்கி வைக்கணும். அது எவ்வளோ, அது ஒரு ஒரு பவுனு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வந்து கணக்கு போட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா ஒரு ஏழு பொருள். நான் அதுக்கு என்கிட்ட சொல்ல வேண்டாமேன்னு சொல்லணும்னு வச்சுங்களேன். ஏழு இது நிகழ்வு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி மூவாயிரம் கணக்கு போட்டு ரோகா போட்டு கொடுத்துட்டு இதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரோகா கொடுத்தோடனே ஊரில் வந்தோடனே எனக்கு பத்து பவுனு பத்து பவுனு என்னடா என்னடா இத்தனை பவுனுக்குன்ட்டு என்னென்ன அடித்தா மூர்த்தி நீ இல்லை. நான் போனேன். கமல் என்ன பண்ணாருன்னா பசுமாடு கண்ணு கொட்டி அதுக்கு ஒரு வருஷம் வைக்கலுக்கு அதுக்கு மாட்டுக்கு இது தீவனம் புல் வைக்கலெல்லாம் எழுதி கொடுத்துட்டு தங்க பட்டு என்ன பண்ணும் பட்டு புடவை இருபத்தி ஐயாயிரத்துக்கு. இது முடியுது வாங்கி கொடுக்கலாம், முடியாதவங்க எங்கெங்கே போவாங்க? நான் எதை இருக்கிறவன்ட்ட வாங்குன்னு கூட நான் சொல்லக்கூடாது, அது கூட தப்பு தான். என்ன இருக்குன்னா என்ன சும்மா வந்திருப்பாங்க, எங்கேருந்து வானத்துலேருந்து குதிச்சா சம்பாரிச்சிருப்பான், அவனும் கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சிருப்பாங்க. அதுவுமே பாவம், அதுவுமே சொ இருக்குன்னு கூட நான் சொல்ல, அது கூட தப்பு தான் நான் சொன்னது கூட. அது தொட்டு சரி இந்த அம்மா ஓகே இருக்கட்டும் விட்டுருவோம். என்ன பண்ணியாச்சு மூர்த்தி, என்ன நான் ஒன்றும் சொல்ல முடியாது எனக்கு நாளைக்கு சரி நான் நான் ஏதோ இதில் கருத்து சொல்கிறது, கருத்து ஏன் சொல்லணும்னா இதை செய்யாமல் இப்போ இது இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்லிடலாம், அது எனக்கு தெரியும், என்னால் முடியும். இப்போ இதுக்கு கமல்கிட்டனா அதை சொல்லிடுவேன், ஏன்னா இது கமல் நான் சொன்னது இது. அவங்க என்னென்னா இது நடக்கலைன்னு வச்சுக்கலாம் நாளைக்கு ஒரு விஷயம், மூர்த்தி நீ சொன்னதால் அன்றைக்கி அதை செஞ்சுருக்கலாம், மூர்த்தி நீ சொன்னதால் நான் செய்யலை, அது நடக்கலை, நான் செய்யுங்கன்னு சொல்ல, செய்ய வேண்டாம்னு சொல்ல, அது உங்கள் விருப்பம். நான் வந்தால் எனக்கு இதெல்லாம் இப்பொழுதுக்கு என்னால் செய்ய முடியுமானா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி பொதுவாக ரெண்டு மூணு விஷயத்த சொல்லி முடிச்சிட்டேன்னு வச்சுங்களேன். இது இது ஒவ்வொரு சராசரியாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய இப்போ கடவுள் மாதிரி தான் ஜோதிடரை பார்க்குறது. என்னென்னா இந்த நோட்டை கொடுத்துட்டு கையும் காலும் வ வயரெல்லாம் பதட்டப்பட்டு வயரெல்லாம் எப்படியோ ஒரு பதட்டத்தெல்லாம் ஒரு அம்மாவும் பிள்ளையும் பொண்ணும் உட்காந்துருப்பாங்க ஏற்றாப்புல. நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிங்க, நான் ஜோசியம் பார்க்க போகும்போது, ஏன்னா நான் பார்க்க அந்த நிறைய இடத்த நிறைய பேர் இங்கே பார்க்க வரும்போது அப்படியே கை காலம் நடுக்கும், இவன் என்ன சொல்லிடணும், என்ன நடந்துருமோ. ஏன்னா இப்போ அது அதெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை. இப்போ என்னென்னா இவன் எது பரிகாரம் சொல்லிவிட்டான்னா எப்படி காலையில் கன்னியாகுமரி கடலில் குளிச்சுட்டு சாயங்காலம் திருத்தணியில் சாமி கும்பிட்டு ம நைட்டு வந்து சுவாமி மலையில் வந்து நீ சாமி கும்பிடணும்னு சொன்னால் எப்படிங்க கும்பிட முடியும்? இப்படி இந்த பரிகாரங்கள் பலவிதமாக இருக்குது. இது வந்து அவரவர் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நானாக சொல்வேன், நீ உண்மையிலே பசுமாடு வாங்கி கொடுக்குறியா, உண்மையிலே முடியாதவங்க இருக்காங்களா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்க மாடு மேய்க்க முடியும். இப்போ எங்கள் ஊர் விவசாயம், விவசாயம்னா பொட்டல் காடு. உண்மையிலே ஒரு வீட்டுக்கு நான் ஒரு மாடு வாங்கி கொடுத்தேன்னு வச்சுங்களேன், ஒரு ஆடு மாடு வாங்கி கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அவங்க பொழப்புக்கு அதை வாங்கி விற்று உண்மையிலே நான் செய்யலாமான்னு செய்யலாம். எங்கள் ஊரில் உங்களுக்கு வாங்கி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் மேய்க்க வரீங்களா? அதுவும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
மாட்டேன்.
இங்கே எங்கேயாச்சும் நமக்கு கட்டுறது இடம் இருக்கா நமக்கு எங்கேயாச்சும்? என்கிட்ட கொடுத்தா நான் எங்கே கட்டுறது?
ஊரில் இது ஒரு பால் கறந்து வியாபாரம் பண்ணி நாளைக்கு ஒரு பொழப்பு நடத்தி அவங்க குடும்ப செலவுக்கு ஒரு ஒரு மா ஒரு காலையில் ஒரு ரெண்டு லிட்ரு, சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டருன்னா நாற்பது நாற்பது எண்பது ரூபா, சாயங்காலம் நாற்பது நாற்பது எண்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா ஒரு நாளைக்கு வரும். ஒரு இரநூ இரநூறுவா வச்சுங்களேன், முப்பது நாளைக்கு ஆறாயிரம் ரூபா வரும் அவங்களுக்கு ஒரு வய ஒரு சாப்பாடு செலவுக்கு ஆகும். இப்படி தான் பழக்கம். இதுக்கு தான் தானம். உண்மையிலே செய்யுங்க. நான் உண்மையிலே எங்கள் ஊரில் ஒருத்தர் உண்மையிலே எங்கள் ஊரில் ஒருத்தர் கேட்டிருந்தாருன்னா வாங்கி கொடுங்கப்பா, அது ஒருத்தருக்கு நல்லதாக போகட்டுமே, ஒரு ஆடை வாங்கி கொடுங்க, ஒரு மாடை வாங்கி கொடுங்க, ஏதோ ஒரு வயது இது ஏதோ அவங்களுக்கு உண்மையிலே நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா யாருன்னு தெரியாமல் எங்கேயோ ஒரு ஊரில் கஷ்டப்படுற அவங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. ஒன்றும் இல்லை, என்கிட்ட நீங்கள் ஒரு சட்டை எடுத்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட அந்த சட்டையை வாங்கி போடுவேனான்னு போட மாட்டேன். இதே சட்டையை பார்க்காத அந்த சட்டையை கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், கடவுள் மாதிரி பார்ப்பான். அந்த அப்பா அம்மா இல்லை குழந்தைக்கு போய் பழைய சொல்லி ப படிக்க வைங்க. நான் அதுதான் பரிகாரம். நாலு மரத்தை நடுங்க. மரத்தை நட்டேன் பட்டு போச்சு, மரத்தை நட்டேன் பிடுங்கி விட்டாங்க. அதட்டு அதை கூட சொல்கிறது இல்லை. இப்போ அது வேற அது வேறு பெரும் சங்கடமாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஊரில் ஒருத்தர் ஒரு ஆலமரத்தை நடுங்கன்னு கொண்டு போய் சிவன் கோயிலில் வைக்கிறோம். ஆலமரம்லாம் நடக்கூடாது, பக்கத்து வெள்ள அவன் வேலை. ஏய் அதுவுமே சிவன் கோயில் இடம் தானடா, எப்படி எவ்வளோ பெரிய கர்மாவை சேர்க்குறாங்க நீங்கள். இதுதான் இது ஏங்க மரம் என்னங்க உங்களுக்கு இது கமலுக்கு கொஞ்சோண்டு மூர்த்தி கொஞ்சோண்டு ஆக்சிஜனை கொடுக்குது, எல்லாருக்குமே கொடுக்குது.
எல்லாருக்கும் பொதுவானது.
ஆலமரம் வச்சா அது வந்து எப்பயுமே அழியாத பால் மரம், அது நிறைய ஆக்சிஜனை கொடுக்கும், எல்லாருக்கும் பயன்படும். அது வளர்ந்துக்கிட்டே போகும். பொதுவான இடத்துல வச்சா தான் அது வளரும். ஏன்னா அது வந்து ஒரு இடத்துல வயலுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. பொதுவான அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இடங்க, அதில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இடத்துல வைக்க முடியாதுன்னு மறைச்சி விட்டார். அப்புறம் தான் ஏன்டா இவர் மறைக்கிறான்னு கேட்டால் பக்கத்து வயல் அவர் வயல், அவர் பிடிச்சி வச்சிருக்காரு, எல்லாம் கவர்மெண்ட், எல்லாமே கவர்மெண்ட் வயல், எல்லாமே இது சிவன் கோயில் சொத்து, அந்த சொத்துல ஊனக்கூடாதுன்னு மறைக்கிறாரு. ஒரு மரத்தை ஊன்றதுக்கு அப்படி இருக்காங்க. எப்படி மரத்தை வாங்கி கொடுத்து கூட ஊன முடியல, அப்படி இருக்குது. இதுதான் இவங்க புண்ணியம் சேர்க்குது. இவங்களும் சிவபெருமானுக்கு போய் அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவபெருமான் அபிஷேகம் பண்ணிட்டேன். ஏ சிவபெருமானை இங்கே ஆலமரத்தில் ஆண்டா உட்காந்துருக்காரு, அதானே மரம் தானே, உயிர் தானே, இதானே உயிர், இதானே நமக்கு ஆக்சிஜன் கொடுக்குது, அவர் தானே நமக்கு காற்று கொடுக்குறாரு, அதுதானே காற்று தானே கடவுள். இது தெரியலை எங்களுக்கு.
ம்.
ம் ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, உட்காந்துக்கிட்டு அதில் ஏதாச்சும் அந்த நிலத்தில் சுரண்டிக்கிட்டு ஏதாச்சும் எடுக்கலாமான்னு பார்க்குறாங்க. இவங்க வந்து என்னென்னா கடவுள் சாமின்னு உட்காந்துட்டு சொல்லிட்டு உட்காருப்பான். அதான் எனக்கும் எனக்கு இங்கே என்னென்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இல்லாதவங்களுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க, சொல்லி பண்ணலாம். நீங்கள் அது நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வந்து இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமாக வந்து நான் பூசணிக்காய் உடைக்காதீங்க, ரெண்டாக வெட்டுங்கம்ப. உண்மையிலே ரெண்டாக வெட்ட சொல்லுவேன்.
ம்.
ஆனால் அதை சொல்லிட முடியாதுல்ல. உண்மையிலே ரெண்டாக வெட்ட சொல்லுவேன். பூசணிக்காய் ரெண்டாக வெட்டணுங்கிறது தான் ஐதீகம்.
ம்.
ஆனால் நான் என்ன பண்ணுவேன், அதை வெட்டி சாப்பிட்ருங்கம்ப, நீங்கள் வீணாக்கிறாதீங்க.
ஓ.
தேங்காய் உடைங்க, ரெண்டாக உடைங்க. செதற்காய் எப்போயோ ஒன்று உடைக்கலாம், டெய்லி செதற்காய் உடைக்கணும்னு தேவையில்லை. பூசணிக்காய் நடு ரோட்டில் உடைக்காதீங்க. அதே ரெண்டாக வெட்டினீங்கன்னா நல்லதானே நல்லது. இப்படி தான் நம்மளுடைய பரிகாரம். இது யாருக்கும் ஒருத்தர் பயன்படணும் பாருங்கள். ஒரு ஒரு நிகழ்வு பண்ணால் அது பயன்படணும். அதுதான், அதுக்காக தான் இந்த பரிகாரத்தெல்லாம் இப்படி பேசுகிறோம். இந்த பரிகாரத்தை பற்றி பேசினா இன்னும் ஒரு நான் பத்து வீடியோ பேசுவேன், நான் பேசுகிறேன்.